ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Sujiin aanmegathagaval YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று வியாழக்கிழமையோடு வருகின்ற மூன்றாம் பிறை தரிசனம், குபேர மூன்றாம் பிறை தரிசனம். மாலை நேரத்தில் பணம் வைக்கின்ற இடத்தில் ஒரு பொருளை வையுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படும். இந்த பதிவை தொடர்ந்து பார்த்து அது என்ன பொருள், இந்த குபேர மூன்றாம் பிறை தரிசனத்தை எப்படி தரிசனம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த நேரம் என்பது மிக மிக முக்கியம். இந்த Sujiin ஆன்மீக சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று மூன்றாம் பிறை தரிசனம் இன்று வந்திருப்பது மிகவும் விசேஷமானதாகும். ஏனென்றால் வியாழக்கிழமை குபேரருக்கு உரிய நாளாகும். அதேபோல் மகான்களை வழிபாடு செய்வதற்கு உண்டான அற்புதமான நாளாக இந்த வியாழக்கிழமை அமைகின்றது. கந்தசஷ்டியின் இரண்டாவது நாளும் இன்று வந்துள்ளது. இன்று ஒரு தட்டை எடுத்துக்கொண்டு அதில் பச்சரிசியை நிரப்பிக்கங்க. ஏனென்றால் பச்சரிசி மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியது. அதில் இரண்டு அகல் விளக்கு வைத்து சுத்தமான நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு விளக்கேற்றி மாலை நேரத்தில், அதாவது ஆறரை டு ஏழேகால் மேற்கு பக்கமாக சிறிது நேரம் மட்டும் தெரியக்கூடிய பிறையை பார்த்தவாறு அந்த தட்டில் ஒரு மஞ்சள், அது குபேரருக்குரியது, ஒரு நாணயம் வைக்க வேண்டும். பிறகு அந்த பிறையை நோக்கி ஓம் மௌலீஸ்வராய நமக, ஓம் மௌலீஸ்வராய நமக என்று இருபத்தி ஏழு முறை கூறி நமது கோரிக்கையை முன்வைத்து பிறையை வணங்க வேண்டும். ஐப்பசி பிறை என்பதால் பிறை தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் வணங்க வேண்டும். மேகம் மறைந்திருக்கும். வேண்டிய பிறகு அந்த தட்டை பூஜை அறையில் தென்மேற்கு மூலையில், அதாவது குபேர மூலையில் வைக்க வேண்டும். வைத்த பிறகு ஓம் லட்சுமி குபேராய நமக, ஓம் நமச்சிவாய, ஓம் குமாராய நமக என்ற நாமத்தை உச்சரித்து வணங்க வேண்டும். இவ்வாறு நாம் செய்யும் பொழுது நம்முடைய கடன் பிரச்சனைகள், மனம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும், பணவரவு அதிகரிக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.